கூட்டணி கட்சிகளின் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களுக்கு மதிப்பளிக்கிறேன் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த அரசு கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைகள் மற்றும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை கருத்தில் கொண்டு அவர்களது ஒத்துழைப்புடன் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
திமுகவுக்கு எதிராக பலமான கூட்டணி அமைக்க மத்திய அமைச்சர் அமித் ஷா தீவிரம் காட்டி வருகிறார். இதன் காரணமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தேமுதிகவை இழுக்கும் பொறுப்பை பாரதிய ஜனதா ஏற்றுள்ளது. இதற்காக அக்கட்சியின் பொதுச் செயலர் பிரேமலதாவை பாரதிய ஜனதா மேலிட தலைவர்கள் சந்திக்க உள்ளனர். தஞ்சாவூரில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியிடமிருந்து தமிழகத்தை பாதுகாப்போம் என அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரத்தை அமைச்சர் கோவி செழியன் வழங்கினார். ஹிந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், கல்வி நிதி மறுப்பு, தொகுதி மறுசீரமைப்பு ஆகியவற்றை கண்டித்து அதில் வாசகங்கள் இடம்பெற்றிருந்தன. புதிய பாடப்புத்தகங்களுக்கு இந்திய கலாச்சாரம் மற்றும் அறிவு மரபுகளை பிரதிபலிக்கும் வகையில் கவனமாக பெயர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் விளக்கம் அளித்துள்ளது. இந்த புத்தகங்களின் பெயர்கள் இந்திய மொழிகளிலிருந்து எடுக்கப்பட்டவை, ஹிந்தி மொழியை மட்டும் சார்ந்தவை அல்ல என்றும் தெரிவித்துள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் நேற்றிரவு இயேசு உயிர்ப்பு பெருநாள் சிறப்பு பிரார்த்தனைகள் நடந்தது. இதில் இயேசு உயிர்த்தெழுவதை உணர்த்தும் வகையில் பாஸ்கா ஒளி ஏற்றப்பட்டது. இதில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கையில் மெழுகுவர்த்தியை ஏந்தியபடி பிரார்த்தனை செய்தனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் பிரசித்தி பெற்ற தூய தேற்றரவு அன்னை ஆலயத்தில் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு நேற்று நள்ளிரவு பாஸ்கா ஒளி வழிபாடு, இயேசு மீண்டும் உயிர்த்தெழுந்து வரும் நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு திருப்பலியிலும் 1000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள புனித மைக்கேல் ஆதித்தூதர் பேராலயத்தில் பேராயர் தாமஸ் அக்வினாஸ் தலைமையில் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். நீலகிரி மாவட்டம் ஊட்டி இருதய ஆண்டவர் பேராலயத்தில் கல்லறையில் இருந்து இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நிகழ்வை தத்ரூபமாக காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு திருப்பலி மற்றும் ஆராதனை நடைபெற்றது. புதுக்கோட்டையில் இருந்து பாபநாசம் வழியாக வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் கூண்டு மாட்டு வண்டிகளில் பயணம் செய்தனர். 400 ஆண்டுகளுக்கு மேல் கூண்டு மாட்டு வண்டிகளில் வைத்தீஸ்வரன் கோயில் நோக்கி செல்வதாகவும் இதனால் அனைவருக்கும் நன்மை பிறப்பதாகவும் தெரிவித்தனர். தமிழகம் புதுச்சேரியில் வரும் 25ஆம் தேதி வரை லேசான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாளை வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 2 முதல் 3 செல்சியஸ் வரை உயரும். இதனால் அசௌகரியம் ஏற்படலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளது. பயணியரின் கூட்ட நெரிசலை கருத்தில் கொண்டு புதுடெல்லி மற்றும் ராஜஸ்தானின் பகத் கி கோதிக்கு சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இவ்விரு ரயில்களும் திண்டுக்கல், திருச்சி, விருத்தாசலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம், எழும்பூர் வழியாக செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை தொண்டாமுத்தூரில் போதையில்லா எதிர்காலத்தை நோக்கி என்ற தலைப்பில் நடந்த மாரத்தான் போட்டியை முன்னாள் அமைச்சர் SP Velumani கொடியசைத்து துவக்கி வைத்தார். சிறியவர்கள், பெரியவர்கள், ஈஷா யோகா மைய தன்னார்வலர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு ஓடினர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் வியாபாரத்திற்காக சென்று கொண்டிருந்த பால் வியாபாரியை வழிமறித்து மதுபோதை ஆசாமிகள் பீர் பாட்டிலால் தாக்கியதில் பால் வியாபாரி பிரவீன்குமார் காயமடைந்தார். கள்ளச்சந்தையில் மது மற்றும் சாராய பாக்கெட்டுகள் விற்பதால் இரவு நேரங்களில் இதுபோன்ற சம்பவங்களில் போதை ஆசாமிகள் ஈடுபடுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே புளியம்பட்டி மாதாநகர் குடியிருப்பில் பாலகிருஷ்ணன் என்பவரின் வீட்டின் கதவை உடைத்து 3 சவர நகை, செல்போன் மற்றும் 60,000 ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். நகை பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து காரில் தப்பித்து செல்லும் CCTV காட்சிகளை வைத்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
கர்நாடக மாநிலம் பெலகாவி மாவட்டத்தில் 10ஆம் வகுப்பு விடைத்தாள்களில் 500 ரூபாய் இணைக்கப்பட்டு என்னை தேர்ச்சி பெற வைத்திடுங்கள் என்று மாணவர்கள் வைத்த கோரிக்கைகளைக் கண்டு விடைத்தாளை திருத்திய ஆசிரியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மாணவர்களின் கோரிக்கைகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ரிசர்வ் வங்கியின் கையிருப்பில் உள்ள தங்கத்தின் மதிப்பு கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ரூபாய் 11,986 கோடி அதிகரித்துள்ளது. இதன் மூலம் ரிசர்வ் வங்கியின் கையிருப்பில் உள்ள மொத்த தங்க கையிருப்பின் மதிப்பு ரூபாய் 6,88,496 கோடியாக உள்ளது. காங்கிரஸைச் சேர்ந்த முன்னாள் பிரதமர் நேருவே முகலாய மன்னர் அவுரங்கசீப்பை மதவெறி பிடித்தவர், கொடூரமான ஆட்சியாளர் என அழைத்துள்ளார் என ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். அவுரங்கசீப்பை ஒரு ஹீரோ என நினைப்பவர்கள் அவர் ஒரு மதவெறி பிடித்தவர், கொடூரமான ஆட்சியாளர் என நேரு எழுதியதை படிக்க வேண்டும் என்றும் கூறினார். ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா அவசர வேலையாக டில்லி செல்வதற்காக இண்டிகோ விமானத்தில் புறப்பட்டு சென்றார். அவரது விமானம் டில்லி விமான நிலையத்தில் நெரிசல் காரணமாக வானில் 3 மணி நேரம் வட்டமடித்தது. இதனால் உமர் அப்துல்லா கீழே இறங்க முடியாமல் தவித்துள்ளார். விமானத்தின் படிக்கட்டுகளில் இருந்தபடி செல்ஃபி புகைப்படம் ஒன்றையும் அவர் வெளியிட்டார். இந்த ஆண்டு இறுதியில் இந்தியாவுக்கு வருகை தர ஆவலுடன் உள்ளதாக அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியுடன் பேசும் கௌரவம் கிடைத்தது. இந்த ஆண்டு இறுதியில் இந்தியாவுக்கு வருகை தர நான் ஆவலுடன் உள்ளேன் என எலான் மஸ்க் சோசியல் மீடியாவில் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரில் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு நேற்று மாலையில் இருந்து இன்று மாலை வரை 24 மணி நேர போர் நிறுத்தம் செய்யப்படுவதாக புட்டின் அறிவித்தார். இதை ஏற்காமல் உக்ரைன் தாக்குதல் நடத்தினால் பதிலடி கொடுக்கும்படி ராணுவத்துக்கு புட்டின் உத்தரவிட்டார். ஹிந்தி பட இயக்குனரும் லியோ, மகாராஜா உள்ளிட்ட தமிழ் படங்களில் நடித்தவருமான அனுராக் காஷ்யப் புலே படத்திற்கு ஆதரவாக பேசும்போது பிராமணர்களுக்கு எதிராக சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்தார். இதற்கு பிராமண அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இதையடுத்து தன் கருத்துக்கு அவர் மன்னிப்பு கோரியுள்ளார்.